இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இப்போதாவது RSS organiser பத்திரிகை, தினமலர் பத்திரிகை மீது நடவடிக்கை எடுத்து அவங்கள கைது பண்ணாதான் இனிமேல் தமிழ்நாட்டில் இந்த வதந்தியை பரப்ப மாட்டாங்க. திமுக என்ற கட்சிக்கே மிகப்பெரிய ஒரு மதிப்பை தந்த ஒரு ஸ்கீமை காலி பண்ணுறதுக்கான வேலை நடக்கிறது. இது முதல்வர் அவர்களுக்கு இந்த செய்தியெல்லாம் தெரியுதா இல்லையான்னு தெரியல. ரங்கநாதன் தான் முதல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, ரங்கநாதன் தான் இன்னைக்கு புகார் கொடுத்துருக்காரு. இவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட் எதுக்கு வச்சுருக்கீங்க? ஆனால் இந்த ஃபேக்ட் செக்கிங்லேருந்து அதில் வந்து கரெக்டாக தகவலை எடுத்து இதில் பொய்யா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க மட்டும் அதில் போட்டாங்க.
ம். போட்டாங்க.
சாதிய வன்மத்தோடு ஒரு பிரச்சாரம் நடைபெறுகிறது. இதுதான் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இப்போ இதுக்கு நேரடியாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பலரும் இந்த அர்ச்சகர் பள்ளியில் படித்து இன்றைக்கி அர்ச்சகரில் இருந்துகிட்டு இருக்காங்க. அதை நடத்துகிறவர் pillaiyarpatti Pichaigurukkal. அதில் படித்தவர் இங்கே தூத்துக்குடியில் ஒரு பள்ளியை இப்போ நடத்திட்டு இருக்கிறாரு. அவர் தூத்துக்குடி சிவன் கோயிலில் அர்ச்சகராக இருந்தார். இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, பிள்ளையார்பட்டியாக இருக்கட்டும் தூத்துக்குடியாக இருக்கட்டும் ரெண்டுலேயுமே பிறப்பால் பார்ப்பனர்கள், குருக்கள் இந்த சாதியை சேர்ந்தவங்க மட்டும்தான் படிக்க முடியும். வேற ஆள் அங்கே அனுமதியே கிடையாது.
அப்ப அந்த 3 பேருமே பிராமணர்கள் தான்.
3 பேரும் பிராமணர்கள், குருக்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள். திமுக அரசோட அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டத்தில் படித்து வேலைக்கு வந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம். ஓகே.
இதற்கு என்ன ஆதாரம்? ஆர்கனைஸ் பத்திரிக்கை பதில் சொல்லணும், தினமலர் பதில் சொல்லணும், சங் பரிவார அமைப்புகள் பதில் சொல்லணும். என்ன ஆதாரம்?